இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது நடந்த துயர சம்பவங்கள் ஆறாத வடுக்களாக அனைவரின் மனங்களிலும் படிந்துள்ளன. அந்த வடுக்களின் மத்தியில் தான் இப்படி ஒரு அபூர்வமான சம்பவம் நடந்துள்ளது. ஊவா மாகாணம் பதுளை மாவட்டத்தில் உள்ள பசறை என்ற இடத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி குடும்பம் ஒன்று உயிர் பிழைத்த அதிசயம் நிகழ்ந்துள்ளது. இந்த அதிசயமிக்க மீட்பு நடவடிக்கை நாடளாவிய ரீதியில் பெரும் அதிர்வலையினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குணபால என்பவரின் குடும்பமே இவ்வாறு உயிர் மீண்டுள்ளது. பதுளையின் பசறை நகரை பல நாட்களாக பெய்த பெருமழை மூழ்கடித்துக் கொண்டிருந்துள்ளது. இது மிகப்பெரிய நிலச்சரிவாக மாறி குணபாலவின் சிறிய வீட்டை முழுவதுமாக புதைத்தது. அந்த வேளையில் குணபால, அவரது மனைவி சீதா மற்றும் பத்து வயது மகள் சமீரா ஆகியோர் சமையலறையில் இருந்தனர். வீடு முழுவதும் இடிந்து மண்ணில் புதைந்த போதிலும் சமையலறை பகுதி மட்டும் அதிசயமாக இடிக்கப்படாமல் தப்பியது. கனத்த இருள், குறைந்த காற்றோட்டம், ஈரம், பசி, தாகம் ஆகியவற்றின் நடுவே அவர்கள் மூன்று நாட்கள் உயிர் போராட்டத்தில் இருந்தனர். நம்பிக்கையை மட்டும் பிடித்து அவர்கள் தங்கள் உயிரை தக்க வைத்தனர். மூன்றாவது நாளில் கனரக இயந்திரங்களின் அதிர்வுகள் மேலிருந்து கேட்டவுடன் குணபால சிறிய ஓட்டையில் கரண்டியால் தட்டி தன் இருப்பை அறிவித்தார். சில நிமிடங்களில் இராணுவ மீட்புக் குழுக்கள் அவர்களை அடையாளம் கண்டு மீட்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தினர். முதன்முறையாக அவர்கள் அடைபட்டிருந்த அந்த அறைக்குள் புகுந்த ஒளிக்கதிரே அவர்களுக்கு இரண்டாவது பிறவியை தந்தது. இராணுவ வீரர்கள் கவனமாக மண் அடுக்குகளை அகற்றி மூவரையும் பாதுகாப்பாக வெளியேற்றி கொண்டு வந்து மருத்துவ குழுவிடம் ஒப்படைத்தனர். அவர்களின் வீடு மண்ணில் மறைந்திருந்தாலும் உயிர் மட்டுமே காப்பாற்றப்பட்டது. இயற்கை பேரிடர்களில் மக்களின் உயிருக்காக போராடும் முப்படை வீரர்களின் தைரியம் மற்றும் அர்ப்பணிப்பே இந்த அதிசயத்தை ஏற்படுத்தியது. பசறையில் நடந்த இந்த மீட்பு நடவடிக்கை நாட்டின் அனைத்து மீட்பு பணியாளர்களுக்கும் ஒரு உயிர்த்த அஞ்சலியாக திகழ்வதாக கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.